குடும்ப உறவுகள்னால சில ஏமாற்றங்கள் ஏற்கனவே இருக்கு, இல்லைன்னு சொல்லல இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. அது மேலும் பலம் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சுக்கிரனுடைய நீச்ச நிலை. இந்த காலகட்டம் விவாகரத்து வழக்குகள்லாம் அதிகமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், மிக எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அந்த உறவுகளை பிரிச்சுட்டு வெளியில வந்துருவீங்க. இவர்களை மீறி சில விஷயங்களை செய்து இவர்களை ஏமாற்றும் நபர்களாக இருக்கிறாங்க. வெகுண்டெழுந்து அந்த கோபம் உச்சத்திற்கு போய் தேவையில்லாத ஒரு குழப்பங்கள்லாம் வரும். நீச்சம் அடையும் போது அந்த தொழிலில் இருந்து வரக்கூடிய அந்த வருமானங்கள்ல கொஞ்சம் தடைகள் ஏற்படும். நோய்கள் தொந்தரவுகள்ல கொஞ்சம் அதிகமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரம். வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சுக்கிரன் நீச்ச சுக்கிரனாக பெயர்ச்சி ஆகிறார். இந்த கன்னி ராசியில ஒரு மாத கால அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பலவிதமான மாற்றங்களை, அதாவது தற்காலிகமாக ஒரு மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகளே பாத்தீங்கன்னா நம்மள ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் காட்சியளிக்கும். அதனால இந்த ஒரு மாதம் இந்த சுக்கிரன் நீச்ச சுக்கிரனாக இருக்கும்போது என்ன மாற்றத்தை கொடுக்க போறார், ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சிகள், ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து இந்த சேனல்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த இரண்டாம் இடத்துல அந்த சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். குடும்பஸ்தானத்துல அந்த கன்னி ராசியில சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய ஒரு ஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்ப உறவுகள்னால சில ஏமாற்றங்கள் ஏற்கனவே இருக்கு, இல்லைன்னு சொல்லல இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. அது மேலும் பலம் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சுக்கிரனுடைய நீச்ச நிலை. இந்த காலகட்டம் விவாகரத்து வழக்குகள்லாம் அதிகமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த குடும்ப உறவுகள்னால ஏமாற்றத்தின் காரணமாக அந்த ஒரு பொறுமைக்கின் எல்லைக்கு தாண்டி, பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரி இந்த சிம்ம ராசி என்பர்கள் ரொம்ப பொறுமையா சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணிட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு மேலாகவே சொல்லலாம். நிறைய சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்ப உறவுகள்ல பெருமளவு ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலையிலேயே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த சூழ்நிலை கருதி ரொம்ப அதுக்குண்டான ஒரு மாற்றங்களை அணுகி செல்பவர்கள் நம்ம சிம்மராசி என்பர்கள் தான். அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கோபம் அதிகமா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த குணமும் அவர்களுக்கு தான் அதிகமா இருக்கும். ரொம்ப பொறுமையின் எல்லைக்கே போய் அதுலயும் ரொம்ப பொறுமையாக இருந்தவர்கள் நம்ம சிம்மராசி என்பர்கள். இந்த சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு பூகம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த உறவுகள் பிரிதல் அப்படின்றது மிக எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அந்த உறவுகளை பிரிச்சுட்டு வெளியில வந்துருவீங்க. அந்த அளவுக்கு அந்த பொறுமை மீறி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்கள் ஆனா அதை விரும்பி செய்வார்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த சிம்ம ராசி என்பர்களோட டிராவல் பண்றவங்க என்னைக்குமே இவர்களை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. இவர்கள் எதுக்காக இந்த விஷயங்களை செய்யறாங்க, என்னத்துக்காக இந்த விஷயங்களை பண்றாங்க அப்படின்றத இவர்களை புரிஞ்சு நடக்காத நபர்களாக இருக்கிறாங்கன்னா இவர்களை மீறி சில விஷயங்களை செய்து இவர்களை ஏமாற்றும் நபர்களாக இருக்கிறாங்க. இவர்களினுடைய மனநிலையை என்னைக்கு அவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அன்னைக்கே அந்த சிம்மராசி என்பர்களோட சேர்ந்து டிராவல் பண்ணக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும். நிறைய சிம்மராசி என்பர்கள் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்செல்லாம் அந்த திருமண உறவுக்குள்ள வந்த அமைப்புகள்லாம் இருக்கு. ரொம்ப நாள் ஆகும் இவங்களை ஒரு ரீட் பண்றது, இவங்களுடைய மனநிலையை ரீட் பண்றதுக்கே ரொம்ப வருஷங்கள் ஆகும். அந்த அளவுக்கு சிம்மராசி என்பர்களை யாராலையும் உடனே ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தன்னுடைய சூழ்நிலையை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. யாருக்காக அட்ஜஸ்ட் பண்ணணும், அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியாகலாம் தனக்கு தேவையான விஷயங்கள்ல மிகவும் எளிதாக மாற்றம் கொள்ளக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உறவுகள்னால சில ஏமாற்றங்கள் இருக்கு. அது பெரிய அளவுக்கு நீங்க தற்காலிக சூழ்நிலை தான், அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. யாராவது விவாகரத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப பெரிய அளவுல உங்க மனசுல போட்டு குழப்பிக்காம கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்க. ஹோல்டு பண்ணுனீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 மாத காலகட்டத்துல இது சீரடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் ரொம்ப வெகுண்டெழுந்து அந்த கோபம் உச்சத்திற்கு போய் தேவையில்லாத ஒரு குழப்பங்கள்லாம் வரும். அதனால அந்த குழப்பங்களை தவிர்ப்பதற்கு நீங்க சில மாற்றங்களை செஞ்சுக்கோங்க. அதிகப்படியான தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க. அதனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். தொழில் ரீதியாக சில இன்வெஸ்ட்மெண்ட் கடந்த ஒரு 6 மாதத்திற்கு முன்னாடி பண்ணிருப்பீங்க. இந்த சிம்மராசி என்பர்கள் அந்த தொழிலுக்கு தேவையான முதலீடுகளை கடந்த ஒரு வருடங்களாகவே பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒரு 6 மாதத்திற்கு முன்னாடி பண்ணிருப்பீங்க. அது பண்றதுனால இவ்வளவுக்கு நமக்கு ரிட்டர்ன் வரும் அப்படின்னு சொல்லி பண்ணிருப்பீங்க. அதுல சில ஏமாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இது வந்து தற்காலிக சூழ்நிலை தான். என்ன மேடம் எல்லாமே நெகட்டிவா சொல்றீங்களே, நான் ரொம்ப நாளா அதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப மாதமாகவும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு அதுல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றங்கள் அப்படின்றதுதான் இருந்துட்டு இருக்குது. இந்த மாதம் மாதம் அதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் எனக்கு மாற்றம் வருமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாகிறார். நீச்சம் அடையும் போது அந்த தொழிலில் இருந்து வரக்கூடிய அந்த வருமானங்கள்ல கொஞ்சம் தடைகள் ஏற்படும். அப்படியே வந்தா கூட அது பெரிய அளவுக்கு உங்களை திருப்திப்படுத்தக்கூட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். அதனாலதான் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து அவர் எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். அந்த சனி பகவானே அந்த அஷ்டமாதிபதி வக்ர நிலையில தான் இருக்கிறாரு இன்னமும். அதனால அந்த வக்ர நிலையில இருக்கிறதுனால இந்த சுக்கிரனுடைய பார்வை மிக பெரிய அளவுக்கு பிரிதல்களையோ தேவையில்லாத ஒரு வம்பு வழக்குகளையோ கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில மாட்டிடும். ஏன்னா சனி வக்ர நிலையில இல்ல அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அந்த வம்பு வழக்குகள் தேவையில்லாத ஒரு கோர்ட்டு கேஸ் இப்படின்லாம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த சேஞ்சஸ் அப்படின்னு மாறுபடும். அதுக்குள்ள இவர் சுக்கிரன் உங்களுக்கு டிரான்சிட் ஆகி போயிடுவாரு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. தேவையில்லாத இடத்துல நிதானமான ஒரு வார்த்தைகளை கடைபிடிக்கணும். இந்த சிம்மராசி அன்பர்கள் வார்த்தைகள்ல சிறிதளவு பிழை இருந்தா கூட அதுல மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் அந்த நோய்கள் தொந்தரவுகள்ல கொஞ்சம் அதிகமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதாவது சின்ன ஒரு ஃபீவர், வைரல் ஃபீவர் வந்தா கூட உங்களை போட்டு ஒரு 10 நாள் ஹாஸ்பிட்டல்ல போட்டு கொஞ்சம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணி அடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கையில இருக்கக்கூடிய காசை கரைச்சிட்டு தான் வெளியில விடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த நோய்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த அம்மா வழியில இருக்கக்கூடிய சில விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். யாருமே இல்லை எனக்குன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்களுக்கு தாயார் வழி மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு, ஒரு அரவணைப்பு, உங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தைகள் சொல்றதுக்கு கூட அந்த இடத்துல இருந்து சில சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.